எங்க உங்க ஆளுங்க எல்லாம் எங்க?
கீழே கீழே வைங்க அதை. ஆ
எடப்பாடியார், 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 நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நிரந்தர பொதுச் செயலாளர் Edapadi, ஏழைகளின் முதல்வர் எடப்பாடியார்.
அங்கே போட்டோ எடுங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே.
வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார். புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், புரட்சி தமிழர்.
கொஞ்சம் அப்படியே
கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், நீர் மராமத்து நாயகன் எடப்பாடியார், நீர் மராமத்து நாயகன் எடப்பாடியார்.
Happy birthday. Sir sir சரிங்க பாருங்க சார். அண்ணன் எடப்பாடியார், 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 நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
முதலமைச்சர் எடப்பாடியார், விவசாய முதல்வர் எடப்பாடியார், விவசாய முதல்வர் எடப்பாடியார், Salem த்து சிங்கம் எடப்பாடியார், Salem த்து சிங்கம் எடப்பாடியார்.
சரி, thank you. அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஹாப்பி மதர்ஸ் டே எல்லா பெண்களுக்கும். இன்னைக்கு வந்து AIADMK நிரந்தர பொதுச்செயலாளர் இன்னைக்கு வந்து ரெண்டே கால் கோடி தொண்டர்களின் காவல் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஸ்டாண்டு மேலே ஸ்டாண்ட் எடுது.
எங்களுக்காக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தமிழர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், விவசாய முதல்வர், வருங்கால தமிழக முதல்வர் ஐயா Edapadi K Palaniswami அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு ஏழு பசு மாடு, அதே மாதிரி கன்றுகள் ஏழை விவசாயிகளுக்கு வந்து பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி வழங்கப்பட்டது. அதே மாதிரி ஒரு நல்ல கேக்கு வந்து பிறந்தநாள் கேக்கு வெட்டி இடுப்புகள் வந்து பொதுமக்கள் தொண்டர்கள் எல்லாருக்கும் கொடுத்தோம். இன்னைக்கு வந்து எடப்பாடியார் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. கண்டிப்பாக எல்லா தொண்டர்களும் உணர்வு பூர்வமாக வேலை செஞ்சு வர சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எண்பது தொகுதிக்கு மேலாக ஜெயிச்சு அவருக்கு காணிக்கையா குடிக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து உறுதிமொழி ஏற்றுக்கிறோம். மீண்டும் ஒரு வாட்டி பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. நீங்கள் எப்பவுமே ஆரோக்கியமாக பலமாக இருக்கணும். எங்கள் எல்லாருக்குமே ஒரு தைரியம் நீங்கள் தான். நன்றி, வணக்கம். சீக்கிரம் சீனு, Salem கிளம்பணும். ரொம்ப வருஷம் முன்னாடி திருப்பி அக்கா இன்னைக்கு தான் வரணும்னு இருக்கு வந்திருக்காங்க. இவங்க குடும்பம் இல்லைன்னா அன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடந்திருக்காது.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
கொஞ்சம் லேட் ஆகும். டாக்டர்.